அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பு. குடும்ப அட்டைதாரர்கள் பயன்பெறும் வகையில் அரிசி ரேஷன் அட்டை வைத்திருக்கும் அனைவருக்கும் மிக மிக கவனத்தில் கொள்ளக்கூடிய முக்கியமான மகிழ்ச்சியான அறிவிப்பை அரசு வெளியிட்டுள்ளது. இதை பற்றி விரிவாக தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. இது வரைக்கும் நீங்கள் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் சிம்பிளையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வீடியோ போட்ட உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மெசேஜ் உடனுக்குடனே வரும். சரி வாங்க, இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். கடந்த இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு கொரோனா காலத்தில் மக்கள் அத்தியாவசிய தேவைக்காக மிகவும் தவித்து வந்தனர். இதனால் மக்களின் வாழ்வாதாரத்தை உறுதி செய்யும் வகையில் மத்திய அரசு கரீப் கல்யாண் அன்ன யோஜனா என்ற திட்டத்தை செயல்படுத்தியது. இதன் மூலம் மக்களுக்கு அவர்களின் ரேஷன் அட்டைக்கு வழங்கப்படும் நிர்ணயம் செய்யப்பட்ட அளவை விட கூடுதலாக இலவச உணவு தானியங்கள் வழங்கப்பட்டு வருகின்றன. தற்போது வரை நாடு முழுவதும் உள்ள எண்பது கோடி பேருக்கு மேலானோருக்கு ரேஷன் கடைகள் மூலம் உணவு தானியங்கள் விநியோகம் செய்யப்பட்டு வருகிறது. சமீபத்தில் தகுதியில்லாத ரேஷன் கார்டு பயனாளிகளின் பெயரை அந்த பட்டியலில் இருந்து நீக்கும் நடவடிக்கையில் மத்திய அரசு ஈடுபட்டது. இதனால் பலருடைய ரேஷன் கார்டுகளும் ரத்து செய்யப்பட்டன. அனைத்து மாநிலங்களிலும் இந்த நடைமுறைகள் இல்லை என்றாலும் பல்வேறு மாநிலங்களில் இந்த விதிமுறை கடுமையாக்கப்பட்டும் உள்ளது. ஒருவேளை உங்களுடைய ரேஷன் கார்டிலிருந்து உங்களுடைய பெயரையும் நீக்கியிருந்தால் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். தற்போது மத்திய அரசு இந்த தேர்தலை முன்னிட்டு ஒரு அதிரடியான அறிவிப்பை வெளியிட்டிருக்கு. அதாவது கோதுமை, அரிசி, தானியங்கள் போன்ற ரேஷன் உதவிகள் இனி உங்களுக்கு கிடைக்கும் எனவும், சில காரணங்களால் உங்களுடைய பெயர் நீக்கப்பட்டிருந்தால் மத்திய அரசின் ரேஷன் கார்டு பட்டியலில் உங்களுடைய பெயர் விரைவிலேயே மீண்டும் சேர்க்கப்படும் எனவும் கூறப்பட்டுள்ளது. இதற்காக அருகிலுள்ள உணவு வழங்கல் துறை அலுவலகத்துக்கு சென்று ரேஷன் அட்டைதாரர்கள் விண்ணப்பிக்க வேண்டும் எனவும், விண்ணப்ப படிவத்தை பூர்த்தி செய்து உரிய ஆவண நகல்களை இணைத்து சமர்ப்பிக்கும் பட்சத்தில் உங்களுடைய பெயர் சீக்கிரமாகவே விரைவிலேயே ரேஷன் அட்டையில் சேர்க்கப்படும் எனவும் மத்திய அரசு கூறியுள்ளது.